கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்கும் பாஜக அரசு இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்தது ஏன்? ரமலான் மாதத்திற்கான பரிசா இது என தமிழக வாழ்வுரிமை கட்சி தி.வேல்முருகன் காட்டம். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். மகாராஷ்டிரா மாநிலத்தில் சமூகம் மற்றும் கல்வி ரீதியாக பின்தங்கிய இஸ்லாமிய சமூக பிரிவுகளுக்கான 5% இடஒதுக்கீட்டை ரத்து செய்திருப்பது நிர்வாக நடவடிக்கை என்ற எல்லையை மீறி இந்திய அரசியலமைப்பின் சமூக நீதி நோக்கத்தையும் கூட்டாட்சி தத்துவத்தின் சமநிலையையும் பாதிக்கும் அபாயகரமானதாகும். மாநிலங்கள் தங்களின் சமூக அமைப்பு மற்றும் வரலாற்று பின்னடைவை ஆய்வு செய்து நலன் சார்ந்த கொள்கைகளை வடிவமைக்கும் அதிகாரமே கூட்டாட்சியின் அடித்தளம். அந்த அதிகாரத்தை பலவீனப்படுத்தும் இந்த முடிவு மாநில அரசுகளின் அதிகாரங்களை சுருக்கும் மனப்பான்மையை வெளிப்படுத்துகிறது. இடஒதுக்கீடு என்பது மத அடிப்படையிலான சலுகை அல்ல. பல தலைமுறைகளாக கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் பின்தங்கிய சமூகங்களுக்கு சம வாய்ப்பை உருவாக்க அரசியலமைப்பு வழங்கிய சமத்துவ நடைமுறையாகும். அப்படியான வாய்ப்பை அகற்றுவது கல்வி கதவுகளை அடைக்கும் செயலே ஆகும். கல்வி மறுக்கப்பட்டால் வேலை வாய்ப்பு குறையும். வேலை வாய்ப்பு குறைந்தால் பொருளாதார முன்னேற்றம் தடைபடும். அதன் விளைவாக சமூக நம்பிக்கை சிதையும். ஏற்கனவே உள்ள சமூக பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய நிலையில் மத அடையாளங்களை அரசியலாக்கும் பாதையை தேர்ந்தெடுக்கும் பாசிச பாஜக அரசியல் மக்களிடையிலான ஒற்றுமையையும் சகோதரத்துவ உணர்வையும் பாதிக்கும் ஆபத்தான நிலையை திட்டமிட்டு உருவாக்குகிறது. இத்தகைய முன்னுதாரணம் பிற மாநிலங்களிலும் நடைமுறைக்கு வந்தால் பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடியினர், சிறுபான்மையினர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர்களுக்கான பாதுகாப்பு ஒதுக்கீடுகள் அரசியல் காரணங்களால் குறைந்துவிடும் பேராபத்தானது. இது மாநிலங்களின் அதிகாரத்தையும் ஜனநாயக சமநிலையும் சீர்குலைக்கும். மாநில உரிமைகள் குறையும் போது கூட்டாட்சி தளர்ந்துவிடும். கூட்டாட்சி தளர்ந்தால் ஜனநாயகத்தின் மீதான மக்களின் நம்பிக்கை பாதிக்கப்படுகிறது என்பது வரலாற்று உணர்த்தும் பாடமாகும். மக்கள் முன்னேற்றத்திற்கு உதவ வேண்டிய ஆட்சி வாய்ப்புகளை குறைக்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவது ஜனநாயக ஆட்சியின் பண்பல்ல. சமூக அடிப்படையிலான பாதிக்கும் இந்த தீர்மானம் அரசியலமைப்பின் சமத்துவ கொள்கைக்கு முரணானது. இதை தமிழக வாழ்வுரிமை கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. எனவே மகாராஷ்டிராவில் மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கையை ரத்து செய்ய வேண்டும் எனவும் சமூக பின்னடைவு அடிப்படையிலான அனைத்து பாதுகாப்பு வாய்ப்புகளையும் உறுதிப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு மேற்கொள்ள வேண்டும் எனவும் தமிழக வாழ்வுரிமை கட்சி வலியுறுத்துகிறது என்று அக்கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் வெளியிட்டுள்ள தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.